வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமைங்க. பிரதோஷ தினம் இன்று இருக்கு. குரோதி தமிழ் வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, ஆவணி மாதம் பிறந்துருச்சு, ஓகேங்களா. வளர்பிறை துவாதிசி அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு மணி ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு திரியோதசி வந்துடுதுங்க. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் காலை பத்தரை மணி வரைக்கும், பத்து முப்பத்தஞ்சு மணி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். அதற்கு பிறகு சூரியனோட நட்சத்திரமான உத்திராடம் முதல் பாதத்திற்கு வருகிறார். Nalla Neram காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி Nalla Neram காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு சூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் ரோஹிணி நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில செவ்வாய் மற்றும் வியாழன், கடகம் ராசியில புதன் மட் மட்டும் இருக்கிறார். ஆனால் சூரியன் பார்த்தீங்கன்னா மாதம் முடிஞ்சிருச்சு, ஆவணி மாதம் வந்ததுனால ஆவணி மாதத்தில் சிம்ம ராசிக்கு அரியணை ஏறுகிறார் சிங்கராஜா அப்படிங்கிற மாதிரி சூரியன் இன்னைக்கு சிம்ம ராசியில அரியணை ஏறுகிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரனும் அதே சிம்ம ராசியில் தான் இருக்கார். சூரியனும் சுக்கிரனும் இணைந்து குளிர் கிரகம் சூட்டு சூ வெப்ப கிரகம் இரண்டும் இணைந்திருக்கிறது. அதே போல கன்னி ராசியில கேது பகவான் இருக்காரு, கும்பம் ராசியில சனி பகவான், மீனம் ராசியில ராகு பகவான். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கீழ்நோக்கு நாள். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பொதுவாக ஒரு ஜென்ரலாக இப்பொழுது பார்ப்போம்.
மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் இன்னைக்கு பூராட நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்காரு. அதற்கு பிறகு பத்தரை மணிக்கு பின்னாடி உத்திராடம் நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. பூராடம் நட்சத்திரம் மேஷ ராசிக்கு இரண்டுக்குரியவன் சுக்கிரன். சந்திரன் போவது சுக்கிரனுடைய வீடு ஒன்பதாம் இடம். குடும்பத்தில் நல்ல ஒரு பாக்கியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்கு. வார்த்தைகளினால நல்ல ஒரு வெகுமதிகள் நன்மைகள் அள்ள போறீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சில பிரச்சனைகள் மறைய போகுது. தன் தந்தையாரிடம் தந்தையர் வர்க்கத்தின் மூலமாக நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றங்கள் கலந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. செய்கின்ற வேலையில தனித்திறமைகள் உங்களுக்கு வெளிப்படுங்க. அதாவது யுனிக் யுனிக்யூ தனித்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அமைப்பு உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக காணப்படுகிறது. சொன்ன சொல்ல செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு வல்லமை மிக்க நாளாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியனோடு இணைந்த சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பயணிக்கிறார். அதாவது உங்களுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயே. ஸோ ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, சுகங்கள் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடிவயிற்று வலி சம்பந்தமான சில இஷ்யூஸ் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால சாப்பிடுகின்ற உணவுப் பொருட்கள் அமிலம் காரத்தன்மைகள் மிகுந்த உணவு வகைகளை எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? ரெண்டாவது, திடீர் இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு அமையுது. அதாவது ஒரு சிலருக்கு வந்து பதவி உயர்வுடன் அப்படின்னு ஒரு சிலருக்கு காணப்படுகிறது. ஊதிய உயர்வு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு காணப்படுகிறது. ஓகேங்களா? இருந்தாலும் மிக மிக முக்கியம், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது வரும் பொழுது அல்லது பிரயாணங்கள் போகும் பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. தந்தையருடன் தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சின்ன சின்ன தடைகள், அதாவது கணவன் மனைவியுடைய சின்ன சின்ன தடைகள், பேச்சுவார்த்தையில் ஒரு இணக்கம் இல்லாத ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து மாறக்கூடிய ஒரு நாளாக இருங்க. கவனமாக இருங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. ஸோ வரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் எடுக்கிறீங்க, அந்த முயற்சிகளை தடைகள் இருக்குன்னு இன்னைக்கு அந்த தடைகள் விலக போகுது, நன்மைகள் கிடைக்க போகுது.
வாழ்க்கை துணைவர் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய வாடிக்கையாளர்களினால நல்ல லாபங்கள் உங்களுக்கு உருவாகும். தந்தையாரிடமும் உங்களுக்கும் இருந்த இணக்கம் இல்லாத பிணக்க நிலைகள் மாறி பரஸ்பரம் சந்தோஷம் நட்புணர்வோடு அமையுன்ற வாய்ப்பு குடும்பத்தில் நிலவும். தந்தை தாயினுடைய தந்தையாரிடமிருந்த மனக்கசப்புகள் அழகும். தந்தை வர்க்கத்தினிடமிருந்த மனக்கசப்புகள் இன்னைக்கு அகலக்கூடிய வாய்ப்புகள். தொழில் மேலோங்கும். ஆனாலும் புதிதாக காரியம் செய்வதற்கு முன்பாக யோசிச்சு பண்ணுங்க. அதற்குரிய வல்லுநர்களை கலந்து ஆலோசிச்சு பண்ணுறது சிறப்பு. கடகம் ராசிக்காரர்களை உங்களுடைய சந்திரன் இன்னைக்கு ஆறாம் இடத்துல போயிட்டு இருக்காரு. அது பதினொன்னாவது அதிபதியை சுக்கிரனுடைய பாதகாதிபதியோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. ஸோ உடல் ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்கணும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளெல்லாம் கவனமாக கையாள்வது நல்லது. வேலையில் உங்களுடைய தனித்திறமைகள் வெளிப்படும். ஓகேங்களா? அதே சமயம் வேலை இல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது வேலை தொழில் இல்லைங்க, வேலை ஏதோ அட்டோ போய் வேலை செய்யலாம், கை நீட்டி சம்பளம் ஒரு அடிமை தொழில் அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் நீங்கள் வேண்டி அதுக்காக ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். கடன் திருப்பி கட்டக்கூடிய அமைப்புகளும் கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. சிம்ம ராசி வலு பெறுகிறது. அரசாங்கம், அரசியல், கவர்மெண்ட் செக்டரில் வேலை செய்கிறவங்க இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமான தகவல்கள், ஊதியம் சம்பந்தமாக, ப்ரமோஷன் சம்பந்தமான ஒரு ஒரு சேஞ்சஸ், இடமாற்றம் சம்பந்தமான நல்ல தகவல், மன மகிழ்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வர வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வலுப்பெறுது. அதாவது தொழிலில் வந்து ஒரு மா முக்கியமான மாற்றங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த மாற்றங்களை கண்டிப்பாக செய்யக்கூடிய புதிய வாய்ப்புகளும் புதிய நண்பர்களும் அதுக்குரிய வல்லுநர்களும் இன்றைக்கி கிடைப்பாங்க, அறிமுகமாகவங்க. அவங்களோட நீங்கள் பேச போகிறீங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் இருந்த அச்சுறுத்தல்கள் இன்னைக்கு மறையுது. வீடு, வண்டி, வாகனங்களுக்காக செலவுகள் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. சரிங்களா? ஸோ பழைய வண்டியை மாற்றிட்டு புதிய வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் ஒரு சிலருக்கு வருது. ஆஃபீஸில் இடமாற்றம், ஒரு சேஞ்சஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அந்த இடமாற்றங்கள் உங்களுடைய உயரதிகாரிகளை பரிசீலனைக்கு வருது அப்படிங்கிற ஒரு செய்திகள் உங்களுக்கு வரப்போகுது. தாயார் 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 வர்க்கமிடமிருந்து இணக்கமில்லாத சூழ்நிலைகள் மறைந்து மகிழ்ச்சி தரும் சம்பவம் ஒன்று இன்றைக்கு நடக்கப் போகுது கன்னி ராசிக்காரர்களுக்கு.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்த அழுத்தங்கள், வேலையில் இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பிரச்சனை சால்வ், ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளம் இன்றைக்கி சால்வ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு துலாம் ராசிகளுக்கு இன்றைக்கி இருக்குது. நீங்கள் எடுக்கப்படும் முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. லாபங்கள் மேலோங்கும். நினச்ச காரியம் நினச்சபடி நடக்கிறதுக்கான அமைப்பு சிறப்பாக இருக்குது. ஆனால் லாபங்கள் இருந்தாலும் அந்த லாபங்கள் வந்து கொஞ்சம் விரயமாகிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. அதுமாரி பெரிய மனிதர்களின் தொடர்பு அப்படிங்கிறது இன்றைக்கி கிடைக்க போகுது. பெரிய அண்ணன், அக்கா, சகோதர மூத்தவர்களோட நல்ல ஒரு புரிந்துணர்வு, அவங்களோட நல்ல ஆர்கியூமெண்ட், நல்ல உரையாடல் பண்ணி அவங்கள்ட்ட இருந்த மாதிரி நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்குது. ஏழை எளியவர்களுக்கு உங்களாலான சிறு உணவுப் பொட்டலங்கள் வாங்கி கொடுங்க, ஒரு வயிறார, சரிங்களா? ஒரு நேரத்துக்கு உங்களுடைய கர்மாக்கள், நெகட்டிவான கர்மாக்கள் குறைந்து நல்ல அதிர்வலைகள் வாழ்க்கையில் உண்டாகும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ளேயே தேவையில்லாத பயம், தெளிவில்லாத சிந்தனை, இந்த காரியம் இப்படி ஆகிடுமோ, அந்த காரியம் அப்படி ஆகிடுமோ அப்படிங்கிற மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? அதெல்லாம் விடுங்க, எல்லாம் அற்புதமாக எல்லாம் சால்வ் ஆக போகுது. நினச்ச காரியங்க நினச்சபடி நடக்கக்கூடிய வல்லமை உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? உங்களுடைய ராசி தான் செவ்வாய் உங்கள் வீட்டை பார்க்கறதுனால எதுலேயும் தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிற மனோபாவம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. ஆனால் இரண்டு நாட்களாங்க அதை வந்து மாறி இருக்குது. அந்த மாறுபட்ட சூழ்நிலைகள் இன்றைக்கு மாறப்போகுது. இயற்கையாகவே உங்களுடைய கெத்து அப்படிங்கிற பவர் அப்படிங்கிறது வரும். தனவர்கள் பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அப்படிங்க கூடிக்கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை துணை வார்த்தைகளில் விட்டு கொடுத்து போகிறது, இணக்கமான ஒரு செயல்பாடுகளை வச்சுக்கொள்வது நன்மை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளொன்று வைத்து பிறரொன்று பேசி திரிபவர்களை நீங்கள் அடையாளம் காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி திரிபவர்களை அடையாளம் காணக்கூடிய ஒரு அற்புத நாள். அது யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெய்வமே உங்களுக்கு காட்டி கொடுக்க போகுது. ஸோ இதனால தான் இவ்வளவு தூரம் நம்ம தொழிலில் முன்னேற முடியல, தொழிலில் இவ்வளவு பிணக்கம், தொழிலில் இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸு, இவ்வளவு அழுத்தங்கள் இருக்கா அப்படின்னு அதை கலைந்து உங்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கின்ற சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. வருமானங்கள் இருக்குது. அதே போல் ட்ராவல் பயணங்களும் கூடி அதிகமாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறத விட அவங்க சொல்லுக்கு நீங்கள் தலையாடிட்டு போகிறது இன்றைக்கி சிறப்பு. ஓகேங்களா?
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான நபர்களின் சந்திப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு சிறப்பாக இருக்குது. அடி வயிற்றில் வலி, ஹீட்டு சம்பந்தமான, குடல் சம்பந்தமான சில இஷ்யூஸ் உண்டாகி ஒரு சிலருக்கு இருக்கிறதுனால தகுந்த மருத்துவம் எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும். வரவுகள் எவ்வளவுதான் இருந்தாலும் இன்னைக்கு செலவுகள் வந்து அணிவகுத்து நிற்குது. இந்தந்த செலவுகளை இன்னைக்கு பண்ணணும் அப்படின்ட்டு. அதே போல் சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேவர் தான். ஆனால் அவர் இருக்கிறது எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாருங்க. மகரத்துக்கு எட்டாம் இடத்துல போய் அந்த சூரியனோட எட்டாம் இடத்து அதிபதியோடு இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதேமாதிரி இந்த அலங்கார பொருட்கள் அப்படிலாம் இருக்குல்ல, அதை கையாள்வது, விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வது அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா கீழே வந்து டப்புன்னு உடையிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இன்றைக்கி நடக்கிற வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாபங்கள் மேலோங்குங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணைவர் மூலம் நல்ல ஒரு நன்மைகள் இன்றைக்கி கிடைக்க போகுது, அல்லது மாற்று பாலினத்தவர் மூலமாக நல்ல ஒரு நன்மைகள் இன்றைக்கி கிடைக்க போகுது. அரசு அரசாங்கங்களினால் ஒரு தொடர்ந்து வந்த ஒரு சில இஷ்யூஸ், ஒரு பிரச்சனைகள், ஒரு ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது நேருக்கு நேராக நின்று அதை சால்வ் பண்ண போகிறீங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். நினச்ச காரியங்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ஒரு புதிய மனிதர்களின் தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. உங்களுடைய பொருளாதார குறைபாடுகள், பொருளாதார ஸ்கேர்சிட்டி குறை, அது மைனஸ் இல்லையா, அதெல்லாம் அவர் மனிதர்கள் மூலம், அந்த மனிதர் மூலமாக தீரப்போகுது. புதிய நன்மைகள் கிடைக்க போகுது. மன அழுத்தத்தில் இருந்த கும்பராசிக்காரர்கள் ஓரளவு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்லதொரு சூழ்நிலை பிறக்கும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு உங்களுக்கு. அந்த ப்ராப்ளத்தை எதிர்கொண்டு நின்று அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. முயற்சிகளை மூலதனமாக்கி அந்த மூலதனத்தையே ஒரு தொழில் டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறத சிறப்பாக இருக்குது. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுதோ இல்லையோ, ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நினைச்ச காரியம் நடக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. தொழிலிருந்து வந்த போட்டிகளை அதிரடியான நடவடிக்கைகளின் மூலமாக சமாளித்து தொழிலை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லிக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.